நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா ஏஞ்சலுக்கு தான் பிரச்சனை.
அவளுக்கு பிரச்சனை நமக்கு என்னடா?
அவ நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமக.
என்னடா சொல்ற?
ஆமா சித்தப்பா, நான் ஏஞ்சலை லவ் பண்றேன்.
கனவுல தானே லவ் பண்றேன்னு சொன்ன?
நிஜத்துலயும் தான். அவளுக்கு ஏதாவது ஒண்ணா என்னால தாங்கிக்க முடியாது சித்தப்பா. அவ இல்லாம என்னால வாழ முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு ஊரே ரணகலமா இருக்கும். நல்ல வேளை வெட்டுக்குத்து நடக்கல. அதுக்கு காரணம் நீதான். என்ன சொல்ற? சக்திவேல் கிட்ட ஜோசப் தகராறு பண்ணது தெரிஞ்சு அவங்க சித்தப்பா அருவா கம்போட ஆளுங்களை கூட்டு வந்துட்டாரு. சக்திவேல் அவர்கிட்ட உன்னை விரும்புறதா சொன்னா. நீ இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்னான்.
எப்ப நான் உன்னை கட்டி பிடிச்சனோ அதுல இருந்து உன் கூட வாழணும்னு தோணுது. ரெண்டு ஊருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு பாக்குறேன். உங்க பொண்ணுங்க மேல நாங்க வச்சிருக்க நம்பிக்கை மரியாதை கூட நீங்க வைக்கலையே.